பல்லடம் அருகே மூட்டை மூட்டையாக கழிவுகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தோட்டத்து குடோனில் அரசு அதிகாரிகள் ஆய்வு. கேரளாவில் எங்கிருந்து கழிவுகள் அனுப்பப்பட்டது என்பது குறித்தும் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வேலப்பகவுண்டம்பாளையத்தை சேர்ந்தவர் பொன்னுச்சாமி. இவர் கடந்த 6 மாதங்களாக கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை அனுப்பும் புரோக்கர்கள் மூலம் மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் ஆகியவற்றை மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து தனது தோட்டத்து குடோனில் எந்தவித அனுமதியும் இன்றி வைத்துள்ளார். இரவு நேரங்களில் இந்த கழிவுகளை எரிப்பதாக கூறப்படுகிறது. இந்த கழிவுகளை இரவு நேரங்களில் எரிப்பதால் அப்பகுதியில் சுவாசக் கோளாறு, தோல் நோய்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் நேற்று கேரள மாநிலம் பாலக்காட்டில் இருந்து சுஜய், சஹிர் மற்றும் நித்திஷ் ஆகிய 3 பேர் மருத்துவக் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை பொன்னுச்சாமியின் தோட்டத்திற்கு ஏற்றி வந்துள்ளனர். அப்போது லாரியை சிறைப்பிடித்த பகுதி மக்கள் போலீசாருக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பொன்னுசாமியிடம் விசாரித்தனர். இந்நிலையில் தோட்டத்து குடோனில் வைக்கப்பட்டுள்ள மொத்த மருத்துவ கழிவுகளையும் முழுமையாக அகற்றாவிட்டால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பொதுமக்கள் எச்சரித்ததால் கேரளா பதிவான கொண்ட லாரியை வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் கேரளாவில் இருந்து காலாவதியான மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் ஆகியவற்றை அங்குள்ள புரோக்கர்கள் மூலம் கமிஷன் அடிப்படையில் பொன்னேரி வாங்கி வந்து இரவு நேரங்களில் எரியூட்டுவதும் தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். என்னென்ன கழிவுகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து பொன்னேரி மற்றும் கேரளா பதிவெண் கொண்ட வாகனத்தில் வந்தவர்களிடமும் அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கேரளாவில் எந்த நிறுவனத்தில் இருந்து இந்த கழிவுகள் அனுப்பப்பட்டுள்ளது என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அவர் வந்து திருப்பூர் நார்த்.
இவர் வந்து கட்டிங் வந்து
ஆமாம் சார், ஆமாம்.
இது எங்கெங்கெல்லாம் கொடுப்பீங்க? இங்கே கொடுக்குறீங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில்
ரெண்டு பேருமே இதுங்க சார். இவர் சத்யன் சார் வந்து சவுத்து.
1 2 3 3 நடை என்ன வந்துருக்கு.
மூணு இடம் வந்திருக்கா?
3 நடை வந்திருக்கு. 2 நடை எல்லாம் காய்ச்சி எல்லாம் சரக்கு அனுப்பிட்டாங்க.
இதெல்லாம் எப்படி போய் காய்ச்சுவீங்க? இது இங்கே இருக்குது சார். இதில் என்ன பண்ணுவீங்க?
சார் இது வந்து ஒரு மிஷின் ரெடி பண்ணிங்க. இப்போ உடச்சி இந்த சோஃபா மெத்த செய்கிறாங்க பாருங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
அதெல்லாம் பண்ண முடியாது.
இல்லை அதுக்கு பண்ணுவான்னு சொல்லி அவன் கொண்டாந்து போட்டானுங்க. அப்புறம் நீ நம்ம கண்ணு
இவர் ஆக்சுவலாக என்ன பண்ண, இவர் என்ன சொல்கிறாரு சார், இவர் வந்து மலப்புரம், அந்த கேரளா மலப்புரம் பார்டரில் இருக்குன்றாரு. என்ன ஊர் பேர் என்னப்பா?
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா எடுக்கிறதா சொல்லி அப்போ கொண்டு வா.
சார் இவர் ஓனர் கொஞ்சம் ஐயா வாங்கப்பா இங்க.
யார் ஓனர்? யார் நீங்கள் தான் கொண்டு வர சொன்னீங்களா?
இல்லைங்க சார், நாம இது இவர் வந்துங்க அந்த முதல்ல ஒரு லீஸ் கொடுத்துருந்து பாருங்க, அது அவர் மூலியமாக அறிமுகங்க. அப்புறம் இவர் ஃபோன் நம்பர் நம்மளுக்கு இருக்கனால பண்ணி இந்த மாதிரி நல்ல ஐட்டம் வந்துருக்குதுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொண்டு வந்து போடணும் அப்படின்னாரு. சரி கொண்டாந்து போடுங்க.
இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இப்போ நானும் அதே மாதிரி ஏதோ பண்ண, ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சார் எனக்கு 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன்.
என்ன பண்ணுவீங்க? இதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
அதாங்க சார் இந்த ப்ளம்ஸ்ன்னு ஒன்று மெட்டீரியல் ஆகுங்க.
இது பிளாஸ்டிக் பண்ணுவீங்க. இதுல வச்சு என்ன பண்ணுவீங்க? இதில் ஒன்றும் பண்ண முடியாது.
அதில் பொறிக்க எடுப்போம். பொறிக்க எடுத்து நான் அவங்களுக்கு
சரி, பொறிக்க எடுத்து பண்ணுறீங்க. இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இந்த இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இந்த கட்டிங் இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ட்ரம்ஸுக்கு பயன்படுத்துகிற போக மீதியெல்லாம்
வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வேஸ்ட்கார
எங்கே எடுத்துகிட்டு போகிறா? நீங்கள் கூட யார் கொடுப்பீங்க?
அது நான் ஒன்றும் கொடுக்கலீங்க, அவங்க பண்ணிட்டு இருக்கிற போது அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க
இது எத்தனை நாளாக நடக்குது இது?
சார். இது வந்துங்க இப்போ ஒரு 2 மாதமாக ஒன்றுமே நடக்கலைங்க. இன்னைக்கு
எத்தனை வருஷமா நடக்குதுன்னு கேட்குறாரு.
எத்தனை வருஷமாக நடக்குது?
எத்தனை வருஷமா நடக்குது?
இது என்னங்க சார், ஒரு 4 மாதம் ஓட்டினானுங்க. 5வது மாதம் இது பண்ணிட்டு போயிட்டேன்.
இப்போ 5 மாதம். அது எப்போ வாங்குனீங்க?
அது 2000ல்
இபி ரெக்கார்ட்லாம் கொண்டாங்க. இபி ரெக்கார்ட்லாம் இருக்கு.
இல்லைங்க, இந்த கட்டடம் எப்போ கட்டணும்?
அந்த ஐட்டம்
எப்படி பண்ணுவேன்னு சொல்லுங்க. எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
சார். இது வந்து இந்த சாக்கெல்லாம் இருக்குங்க சார். இதெல்லாம் எடுத்து தீயை பற்ற வச்சு வடக்கல்ல போட்டதுன்னா வேகுங்க. அது பார்த்துக்கிறேன். அப்புறம் அடுத்த சாக்கை மாதிரி அதையும் போடுவாங்க. எல்லாம் போட்டால் அந்த வடக்கல்ல நம்புங்க அந்த குழம்பு.
அவங்க கிளம்பிட்டாங்களா? பிஎஸ்சி பிஎஸ்சி கிளம்பிட்டாங்க.
சுற்றிட்டு இருக்கிறாங்க. வரமாட்டீங்களா இப்போ?
நீங்கள் எந்த இதுல இருந்து? ஸோ இங்கே பார்த்தோன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்ஸ்.
இதுதான் வேணும். ம்.
இந்த மாதிரி.
PK packs. PK packs.
Sir, packing வந்துச்சுல மிச்சம் வரும்ல சார், அந்த கவர் எல்லாத்தையும் அது இதுன்ட்டு எடுத்து.
கேட்டுக்கோங்க. நான் இந்திய தலைவர் இப்போ மணி பேச சொன்ன தெரியாதா?